حي على الفلاح.
இதுதான் இன்றைய சமூகத்துடைய நிலைமை. அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர திருமணம் ஆகியிருந்தாலும் திருமணம் ஆகாமல் இருந்தாலும் ஒட்டுமொத்த சமூகமும் இந்த இச்சை என்ற ஒரே கோட்டில் சுட்டி சுற்றி கொண்டிருக்கிறது. பேஸ்புக், வாட்ஸ்அப், ட்விட்டர் இன்னும் இது போன்ற சோசியல் மீடியாக்கள் வளர்ந்த இந்த நேரத்தில் எல்லோருடைய சோசியல் மீடியாக்களும் அல்லாஹ் தடுத்த காரியத்தை செயல்படுவதற்கு உதவியாக இருக்கிறது. இல்ல மஷா அல்லாஹ், அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர. கண்ணியத்துக்குரியவர்களை விழிப்படைந்து கொள்ளுங்கள். உங்களுடைய வீட்டின் பெண்களை கண்காணியுங்கள், தவறில்லை, சந்தேகம்தான் படக்கூடாது. ஒரு பெண்ணின் மீது கண்காணிக்கலாம். உங்களுடைய வீட்டின் ஆண்களை, உங்களுடைய பிள்ளைகளை கண்காணியுங்கள். அவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று பாருங்கள், தவறில்லை. அவர்கள் மீது சந்தேகம் கொள்வதாக இல்லை அது. அவர்களை நீங்கள் கண்காணிக்காவிட்டால் இன்றைய உலக சமூகம் அவர்களை மாற்றும். அதை நீங்கள் அறிய மாட்டீர்கள். நாளை பின்னால் கவலைப்படுவீர்கள், அவர்கள் வழிமாறி விட்டார்கள், வழி தவறி விட்டார்கள், ஏன் வேறு மதத்தை அவர்கள் அடைந்து விட்டார்கள் என்று கூட நீங்கள் கவலைப்படலாம். அந்த கவலைக்கு எந்த பலனும் அப்போது கிடைக்காது. இப்போது விழிப்படையுங்கள். ஆம் கண்ணியத்துக்குரியவர்களே, இப்போது இந்த கலாச்சார சீரழிவு எவ்வளவு தூரம் எம்மை அழைத்து செல்கிறது என்றால், இந்த பேஸ்புக், வாட்ஸ்அப், ட்விட்டர் அல்லது இது போன்ற சோசியல் மீடியாக்கள் எவ்வளவு அசிங்கமான செயல்களை பரப்புவதற்காகவெல்லாம் ஆப்புகள் தயாரிக்கப்படுகிறது தெரியுமா? இப்போது ஒரு ஆப் இருக்கிறது, அதனுடைய பெயரை நான் குறிப்பிட விரும்பவில்லை, தெரியாதவர்கள் கூட அந்த பித்னாவில் மாட்டிக்கொள்ளலாம். உண்மையா இல்லையா? அந்த ஆப் எப்படிப்பட்டது தெரியுமா? அதில் நீங்கள் உள்ளே நுழைந்து உங்களுடைய ஃப்ரெண்டை நீங்கள் சர்ச் செய்யலாம். சர்ச் செய்தால் இந்த இடத்தை சுற்றி உள்ள யாராக இருந்தாலும், அவர்கள் ஆண்களாக இருந்தாலும் பெண்களாக இருந்தாலும், உங்களுடைய ஃப்ரெண்ட் லிஸ்ட் ஃப்ரெண்டுடைய லிஸ்டில் அது கொண்டு வரும். அதை நீங்கள் வலது பக்கம் திருப்பினால் அது ஓகே என்று அர்த்தம். இடது பக்கம் அதை ஸ்வைப் பண்ணினால் அது இல்லை, உங்களுக்கு வேண்டாம் என்று அர்த்தம். அவர்களும் ஓகே சொல்லி நீங்களும் ஓகே சொல்லிவிட்டால் இருவரும் பேசலாம். அவர்கள் யார் என்று தெரிய வேண்டும் என்ற அவசியம் இல்லை. உங்களுடைய போட்டோ போதும், அந்த பெண்ணுடைய போட்டோ போதும். இருவரும் ஓகே சொன்னால் உங்களுடைய அழகிற்கு பேசலாம். இன்னும் செக்ஷுவல் கேம்ஸ் சர்வ சாதாரணமாக கூகுளிலே சென்று பார்த்தால், யூடியூபில் சென்று பார்த்தால் அது ஆடாக வரும். அதில் நுழைந்தால் இது போன்ற செயல்களோடு விளையாடலாம். இப்படி உலக சமூகம் எம்மை சுற்றி வளைத்துக் கொண்டிருக்கிறது இந்த சூழ்நிலைகள் எல்லாம். இதுவெல்லாம் எம்முடைய சமூகம் விழிப்படைய வேண்டிய நேரம் இல்லையா? எம்முடைய பிள்ளைகளை இதை குறித்து எச்சரிக்கை செய்து அவர்களை விழிப்பிற்கு கொண்டு வரக்கூடிய நேரம் இல்லையா? எதிர்கால தலைமுறை இது போன்ற அசிங்கமான மானக்கேடான செயல்களோடு உருவானால் அந்த தலைமுறை எப்படி உருவாகும், எப்படி இருக்கும்? ஒரு பெண்ணை பார்ப்பதையே கேவலமாக கருதிய ஒரு காலம் இருந்தது. ஒரு பெண் தலை நிமிர்ந்து பார்த்தால் அது தவறு என்று சொல்லக்கூடிய அளவிற்கு கலாச்சாரம் உள்ள ஒரு காலம் இருந்தது எம்மை நாம் வாழ்ந்த நாடுகளில். இன்று அப்படியா? ஒரு பெண்ணை பார்ப்பதற்கு கூச்சம் ஏற்படும் அளவிற்கு பெண்களுடைய ஆடைகளும் நடைமுறைகளும் இருக்கிறது. உண்மையா இல்லையா? நான் வேறு உலகத்தை பற்றி சொல்லவில்லையே, வேற்று கிரகத்தை பற்றி நான் கூறவில்லையே. நாம் வாழக்கூடிய நாடுகளுடைய நிலைமை எப்படி இருக்கிறது? எம்முடைய சமூகத்துடைய வாலிபர்கள், வளர்ந்து வரக்கூடிய பிள்ளைகள் எல்லாவற்றையும் கண்காணிக்கிறார்கள். நமக்கு யூஸ் பண்ண தெரியாது கூட நம்முடைய பிள்ளைகளுக்கு யூஸ் பண்ண தெரியும். நமக்கு கூட Facebookல அக்கௌண்ட் இல்லாம இருக்கும், ஆனா நம்முடைய பிள்ளைகளுக்கு Facebookல அக்கௌண்ட் இருக்கு. அவங்க சொல்லி கொடுப்பாங்க நமக்கு எப்படி அக்கௌண்ட் உருவாக்கணும்னு சொல்லி. நாம் பயன்படுத்துகின்ற எல்லாவற்றையும் கண்காணிக்கிறார்கள். என் தந்தை எதை பயன்படுத்த வேண்டும், எதை பயன்படுத்தக்கூடாது என்று பிள்ளைகள் முடிவு செய்கிறார்கள். தந்தை உபயோகிக்கக்கூடிய பென்சிலுடைய கம்பெனி என்னன்னு கூட தெரியும் பிள்ளைகளுக்கு. அப்படி ஒரு காலம். பிள்ளைகளை உலக ஆசைகளை காட்டி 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 வளர்த்து அவர்களை நாமே வழிகெடுப்பதற்கு காரணமாக அமைகிறோம். உண்மை இதுதான். எந்த குழந்தைக்கு இன்று ஏழ்மையை பற்றி தெரியும்? எம்முடைய குழந்தைகளுக்கு நல்ல பாரின்ல காசு சம்பாதிச்சு எம்மளால முடிஞ்ச அளவு என்ன வேணுமோ, என்ன என்ன டெக்னாலஜியில வருதோ உடனே உடனே பிள்ளைகளுக்கு வாங்கி கொடுத்து இதை பயன்படுத்துங்க. என் பிள்ளை கண்ணியமா வாழணும் ஸ்கூல்ல, என் பிள்ளை காலேஜில் கண்ணியமா வாழணும், இதை பயன்படுத்து, அதை பயன்படுத்து, அதுக்கப்புறம் டெக்னாலஜி அதை பயன்படுத்து என்று பிள்ளைகளுக்கு இந்த உலக ஆசையை காட்டி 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 நாமே அவர்கள் வழி தவறுவதற்கு காரணமாக அமைகிறோம். ஏழ்மையை கற்றுக் கொடுங்கள் உங்களுடைய பிள்ளைகளுக்கு. முஸ்லிம் சமூகம் தங்களுடைய சமூகத்தின் நிலைமையை தங்களுடைய பிள்ளைகளுக்கு கற்றுக் கொடுத்தாலே போதும், இந்த சமூகம் சீர்பெறும். உலக நாடுகளில் முஸ்லிம்கள் எங்கே நிம்மதியாக வாழ்கிறார்கள் கணக்கிட முடியுமா? எத்துணை முஸ்லிம் நாடுகளில் முஸ்லிம் முஸ்லிமான ஆண்களும் பெண்களும் தங்களுடைய நாடுகளை விட்டு துறந்து அகதிகளாக பிற நாடுகளிலே ரோடுகளிலும் தெருக்களிலும் தங்கி தங்களுடைய வாழ்க்கையை கழித்துக் கொண்டிருக்கிறார்கள். உண்மையா இல்லையா? எத்துணை பேருக்கு சஹருடைய உணவு, இஃப்தாருடைய உணவு, அன்றாட வேலைக்கு கூட வழி இல்லாமல் முஸ்லிம் சமூகத்தில் எத்துணை பெண்கள், எத்துணை குழந்தைகள், எத்துணை பெற்றோர்கள் தவித்துக் கொண்டிருக்கிறார்கள்.
இன்னும் அகதிகளாக செல்லக்கூடிய பல பெண்கள், இந்த உலக மீடியாக்கள் சொல்கிறது, அல்லாஹ் அறிந்தவன், விபச்சாரம் செய்துதான் அந்த அகதிகளான பெண்கள், இல்ல மாஷா அல்லாஹ், அல்லாஹ் பாதுகாத்தவர்களை தவிர, விபச்சாரம் செய்துதான் தங்களுடைய வருமானத்தை தேடிக்கொள்ளும் அளவிற்கு ஒரு சமூகம் இருக்கிறது. எந்த சமூகமும் அல்ல. நாம் எந்த சமூகத்தை சார்ந்தோமோ, எந்த லா இலாஹ இல்லல்லாஹுவை நாம் மொழிகிறோமோ, எந்த அஷ்ஹது அன்ன முஹம்மது ரசூலுல்லாஹ் என்ற சாட்சியை நாம் கொடுக்கிறோமோ அந்த சமூகம் அல்லாஹ் பாதுகாப்பானாக.
حي على الفلاح.